பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதர்வண வேதத்தில் நிலத்தை பற்றி குறிப்பிடுகின்ற பாடல்களில் சிலவற்றை பார்க்க போகின்றோம். இதனுடைய அழகு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இவர்கள் வேத ரிஷிகள்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையை ரொம்ப ரசிக்கிறாங்க. அந்த இயற்கையோடு இயைந்து அதில் இறைவனையும் காண்கிறார்கள். இந்த பாட்டெலாம் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நிலமே எல்லோருக்கும் படுக்கையாக விளங்குகின்ற நீ, நான் படுத்திருக்கும் போது எனது இடது மற்றும் வலது புற உறுப்புகளுக்கு எந்த துன்பமும் விளைவிக்காதே. நிலம் எல்லாருக்கும் படுக்கையாம். என்ன அருமையான வார்த்தை பாருங்கள். எங்கே படுத்துக்கிறதுனா நிலத்தில் படுத்துக்கலாம் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறான். இது அதர்வண வேதம் 12ஆம் காண்டம் 1ஆம் சூக்தம் 34வது மந்திரம். இந்த பூமி பூஜை இதை வச்சு தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அழகை பாருங்கள். நிலமே மென்மையான மனம் இவர்களுக்கெல்லாம். நிலமே நான் உன்னை தூண்டும் போது உனது ஆக்க சக்திக்கு அழிவு ஏற்படாமல் தோண்ட வேண்டும். நான் தோண்டிய பிறகும் அந்த இடம் செழிக்கட்டும். பூமியை தோண்டி செடி கொடிகளையெல்லாம் அழித்து நாம் ஃப்ளாட்டு கட்டுறோம். இது இந்த கொடுமை எவ்வளோ கஷ்டமானது. அதை நினச்சி இப்போ கூட நான் நேற்றுக்கு மேலூர் வரைக்கும் போனேன். மேலூர்னால் எங்கள் ஊரில் இருக்க மேலூருங்கிற இடம். ரெண்டு பக்கமும் அப்படியே செடி கொடிகள் அப்படியே பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. அடாடா, இன்னும் கொஞ்ச நாளில் இதையும் இடித்து வீடு கட்டிடுவானே அப்படின்னு மனசு வருத்தப்பட்டேன். எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தாலும் அந்த பக்கம் போயிடுவேன். ஃபுல்லாக செடி கொடி தான் இருக்கும். அதுங்களை பார்க்கும்போதே ஒரு ஆசை. அதை தான் சொல்கிறான், நான் பூமியை தோண்டும் போது அதனுடைய ஆக்க சக்திக்கு அழிவு ஏற்படாமல் தோண்ட வேண்டும்ங்கிறான். இது பூமி பூஜையில் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனுடைய அழகை பாருங்கள். சத்தியம், உலகின் விரிந்த கடுமையான ஒழுங்கு, புனிதத்தன்மை, தவம், இறை உணர்வு, செயல்கள் ஆகியன இந்த மண்ணை தாங்குகின்றன. பார்த்தீங்களா?
பூமி எப்படியெல்லாம் தாங்குகிறதுங்கிறான். சத்தியம் இந்த பூமியை தாங்குகிறது. உலகின் விரிந்த கடுமையான ஒழுங்கு, புனிதத்தன்மை, மனிதர்கள் செய்கின்ற தவம், இறை உணர்வு, செயல்கள் ஆகியன இந்த மண்ணை தாங்குகின்றன. கடந்த காலம், எதிர்காலம் ஆகியவற்றின் தலைவியான பூமி எங்களுக்கு விரிந்த உலகை செய்யட்டும். அழகை பாருங்க. இந்த மந்திரங்களை, இந்த அதர்வ வேத மந்திரங்களை வந்து பில்லி சூனியன்னு சொல்லிட்டு எல்லாம் தூக்கி போட்டு அது யாரும் படிக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை. மனிதர்களுக்கு சரியான சிந்தனை இருந்தால் இந்த அதர்வண வேதத்தை இவ்வளோ மோசமாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. காஞ்சி பெரியவர் தான் அதை வந்து ஒரிசாவில் 2 வைதீகர்களை அனுப்பிச்சு தமிழ்நாட்டில் அதர்வண வேதம் நிலைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணினார். இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு 50 பேரேன்னு அதர்வண வேதம் தெரிந்தவர்கள் இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அந்தந்த இடத்துக்கு ஏற்றவாறு பல தர்மங்களை கொண்டவர்களாய் பல மொழிகளை பேசுபவர்களாய் விளங்கும் மனிதர்களை இந்த பூமி தாங்குகிறது. தவறாமல் கறக்கும் பசுவைப் போல் இந்த பூமி எனக்கு 1000 வழிகளில் செல்வத்தை அளித்து என்னை வளமடையச் செய்யட்டும். என்ன வேண்டுதல் பாருங்கள், அற்புதமான வேண்டுதல்கள். தவறாமல் கறக்கும் பசுவைப் போல் இந்த பூமி எனக்கு அருள வேண்டும்ங்கிறான். பூமியை ஆண்களில் பெண்களில் உன்னுடைய எந்த மனம் நிறைந்துள்ளதோ அந்த மனத்தை எங்களிலும் சேர்த்துவிடு. நான் ரமணாசிரம் போனபோது பகவான் அப்படியே எனக்கு உள்ளுக்குள்ளே வாங்கிக்கணுங்கிறதுக்காக பகவான் இருந்த அந்த தியான அறைக்கு வெளியில் இருந்த மண்ணை எடுத்து கொஞ்சம் வாயில் போட்டுட்டேன். ஏன்னா அந்த மண்ணினுடைய தன்மை எனக்கு உடலில் இருக்கணும். பகவானுடைய பாதத்தூடிப்பட்ட மண் என்னில் நிறைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணினேன். பூமியே ஆண்களில் பெண்களில் உன்னுடைய எந்த மனம் நிறைந்துள்ளதோ அந்த மனத்தை எங்களிலும் சேர்த்துவிடு. குதிரைகளில், வீரர்களில், மிருகங்களில், யானைகளில் எந்த உனது வலிமை உண்டோ அதுவும் எங்களில் சேரட்டும். யானையோட வலிமை எங்களுக்கு வரட்டுங்கிறான். தமிழில் புறநானூரில் ஒரு பாட்டு, களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனேன்னுவான். அந்த யானையை நேரில் எதிர்த்து சண்டை போடுறவன் தான் காளை. களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே நான் அந்த காலத்தில். இன்று புறந்தருதல் எந்தலை கடனேன்னு ஆரம்பிக்கும் பாட்டு. ரொம்ப அற்புதமான பாட்டு. புறநானூறு முழுமையுமே ரொம்ப ரசித்து ரசித்து படிக்க வேண்டியது. அதில் இல்லாத தத்துவங்களும் கருத்து செறிவுகளும் வேற எங்கேயும் அதிகமாக பார்க்க முடியாது. அவ்வளோ அழகு. எத்தனை பாட்டு, அழகான பாட்டு. சரி, அடுத்ததுக்கு போகலாம்.
அந்த யானை, குதிரை, மிருகங்கள், வலிவான மிருகங்களுடைய சக்தியெல்லாம் என் உடம்புல சேரட்டுங்கிறான். கன்னி பெண்ணின் சக்தியும் எங்களில் சேரட்டும். பூமியை எங்களை யாரும் வெறுப்போடு பார்க்க வேண்டாம். டாடா. இந்த மாதிரி எழுதுகிறோம். இந்த நாட்டினுடைய சொத்து வேதம். நான் இதெல்லாம் சொல்கிறது யாரேன்னு ரெண்டு பேரேன்னு வேதத்தை எடுத்து படிக்க ஆரம்பிப்பான். இங்கிலீஷில் இருக்குது, படித்த பிள்ளைகள் படிக்கலாம். என்ன ஆங்கிலத்தில் இந்திய நாட்டு அறிஞர்கள் எழுதின புஸ்தகத்தை படிங்க. அதுவும் வேதத்தை நம்புகிறவன் எழுதினதை படிங்க. அவ்வளோதான். நாங்கள் எழுந்திருக்கும் போதும் உட்காரும் போதும் நிற்கும் போதும் வலது கால் இடது கால்களால் நடந்து செல்லும் போதும் தடுமாறி பூமியில் விழாமல் இருக்க வேண்டும். கம்பீரமான மந்திரம். பூமியை கால் வைக்கிறோம் பூமியில், அந்த பூமி நம்மளை காப்பாற்றணும். அதனால் பூமிக்கிட்ட வேண்டான், நான் நடக்கும்போது வலது இடது கால்களால் நடந்து செல்லும்போது தடுமாறக்கூடாது அப்படிங்கிறான். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்பார், தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்பார் வள்ளுவர். அந்த அளவில் இருக்கக்கூடிய பாடல்கள். உலகில் உள்ள கிராமங்களில், காட்டில், சபைகளில், மனிதர்கள் கூடும் இடங்களில் பூமியே உனக்கு இனிமையானதே நாங்கள் பேசுவோம். உலகில் உள்ள கிராமங்களில், காட்டில், சபைகளில், மனிதர்கள் கூடும் இடங்களில் பூமியே உனக்கு இனிமையானதையே நாங்கள் பேசுவோம். இனிமையான கருத்துக்களை எல்லா இடத்திலும் நாங்கள் பேசுவோம். அதனால் உலகில் இனிமை பெருகும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.